வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இன்று கூடிய புதுச்சேரி சட்டப்பேரவையில் அரசின் செலவினங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட்டது. புதுக்குப்பம் ஆரம்ப பள்ளியில் கை கழுவும் தொட்டியின் சுவர் இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு கூடுதல் நிதி ஒதுக்காததை கண்டித்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு. விரிவான செய்திகள். இன்று கூடிய புதுச்சேரி சட்டப்பேரவையில் அரசின் செலவினங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட்டது. புதுச்சேரி சட்டசபை இன்று காலை 9:30 மணிக்கு கூடியது. சபை தொடங்கியவுடன் சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து சபை நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். முதல் அலுவலாக இரங்கல் தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி இரங்கல் தீர்மானத்தை முன்மொழிந்தார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் MDR Ramachandran, Congress கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பிரதமருமான மன்மோகன் சிங், புதுச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீல கங்காதரன், காத்தவராயன், கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் கிருஷ்ணா, தொழிலதிபர் ரத்தன் டாட்டா, இதய சிகிச்சை நிபுணர் KN Cherian ஆகியோருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அனைத்து உறுப்பினர்களும் 2 நிமிடம் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து மறைந்த தலைவர்களுக்கு சட்டசபையில் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சட்டப்பேரவையில் அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு அனுமதி கோரப்பட்டது. இதனை கொண்டு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி 2024-25 ஆண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்காக 735 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பேரவையில் அனுமதி பெற்றார். இதனையடுத்து சட்டப்பேரவை நிகழ்வுகள் முடிய தேதி குறிப்பிடாமல் சபை நடவடிக்கையை சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். இதனிடையே புதுச்சேரி சட்டமன்ற பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கை உள்ளது என்று முதலமைச்சர் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. ஏற்கனவே சபாநாயகர் மீது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அங்காளன், சிவசங்கரன் ஆகியோர் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் அதை பேரவையில் எடுத்துக்கொள்ளாமல் முதலமைச்சர் ரங்கசாமி சபாநாயகர் மீது நம்பிக்கை உள்ளது என தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுக்குப்பம் ஆரம்ப பள்ளியில் கை கழுவும் தொட்டியின் சுவர் இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் பகுதியில் அரசு ஆரம்ப பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இங்குள்ள மைதானத்தில் மாணவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது அருகில் பழுதடைந்த நிலையில் இருந்த கை கழுவும் தொட்டியின் சுவர் திடீரென இடிந்து மாணவர்கள் மீது விழுந்தது. இதில் 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பவன்குமார், பவின் மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவி தேஷிதா ஆகிய 3 மாணவர்களுக்கும் கை கால்களில் காயம் ஏற்பட்டு உடனே ஆசிரியர்கள் அவர்களை மீட்டு அங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதனிடையே கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் ஆகியோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினர். மேலும் மாணவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கும்படி மருத்துவர்களிடம் அறிவுறுத்தினர்.
மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டசபை நிகழ்வுகளில் பங்கேற்ற திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த ஆட்சியில் கடந்த 4 வருடங்களாக அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை, செயல்படுத்தப்பட்டு வந்த திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணிக்கப்பட்டு இருப்பதாக குற்றம் சாட்டி பேரவையிலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கூறுகையில், புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கம், புதிய ரயில்வே பாதைகள், துறைமுக விரிவாக்கம், புதிய தொழில் கொள்கை மற்றும் ஐடி பூங்கா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அவசர கதியில் நிறைவேற்றப்பட்டதால் கடந்த வாரம் நடைபெற்ற மாதிரி தேர்வில் 95% மாணவர்கள் தோல்வி அடைந்துள்ளனர். புயல் நிவாரணமாக 760 கோடி ரூபாய் கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசு எவ்வளவு நிதி வழங்கியுள்ளது என்ற விவரம் இல்லை. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும், விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்ட சிவா, மத்திய அரசு பட்ஜெட்டில் புதுச்சேரி முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் புதுச்சேரியில் அளவுக்கு அதிகமாக ரெஸ்டோ பார்கள் மற்றும் மதுபான கடைகள் இருப்பதினால் புதிய மதுபான தொழிற்சாலைகள் தேவையில்லை என்பதுதான் திமுகவின் நிலைப்பாடு. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தைப்பூசத்தை முன்னிட்டு மெக்கானிக் கெட்டப்பில் காட்சியளித்த விநாயகர் மற்றும் முருகனை பக்தர்கள் தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு நிலோத்பாலாம்பிகை உடனுறை நிமிலீஸ்வரர் ஆலயத்தில் அருள் தரும் சுப்பிரமணியருக்கு தைப்பூச திருவிழா நடைபெற்றது. இதில் முருகர் மற்றும் விநாயகர் ஒரு கையில் ஏசி கேஸ் சிலிண்டரும் மற்றொரு கையில் ஸ்க்ரூ டிரைவருடன் ஏசி மெக்கானிக் போல ஜோடிக்கப்பட்டிருந்தனர். இதனை ஜோடித்த ஏசி மெக்கானிக் தனது தொழில் அபிவிருத்தி செய்த கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நேர்த்திக்கடனாக இதனை ஜோடித்திருந்தார். மேலும் 50 கிலோ லட்டு, 25 கிலோ நெல்லிக்காய், 20 கிலோ கத்தரிக்காய், 50 கிலோ சாக்லேட் ஆகியவற்றை கொண்டு மாலையாக தயாரித்து முருகப்பெருமானுக்கு சாத்தப்பட்டது. மேலும் சுப்பிரமணிய பெருமானுக்கு வேல் காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, ஜேசிபி நெல் அறுக்கும் இயந்திரம், டாடா ஏஸ் போன்ற வாகனங்களில் செடலிட்டு இழுத்து பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
புதிய மதுபான தொழிற்சாலை கொண்டு வரும் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரி சட்டப்பேரவையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் படிக்கட்டில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக வருகை புரிந்த ஆளுங்கட்சியின் ஆதரவு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் தலைமையில் கல்யாணசுந்தரம், ரிச்சர்ட் மற்றும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களான சிவசங்கரன், அங்காளன், கொல்லப்பள்ளி அசோக் ஆகிய 6 பேரும் திடீரென சட்டமன்றத்தின் படிக்கட்டில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர்ணாவில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரியில் மக்களுக்கு எதிராக கொண்டுவரப்பட உள்ள புதிய மதுபான தொழிற்சாலை திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் 6 பேரும் மீண்டும் சட்டசபை கூட்டத்தில் கலந்து கொள்ள சட்டசபை உள்ளே கோஷங்களை எழுப்பியவாறு கூட்டத்தில் பங்கேற்றனர். ஆளுங்கட்சி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களை மதுபான கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற படிக்கட்டில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களாக ஜோஸ் சார்லஸ் மார்டின் அணியாக தர்ணாவில் ஈடுபட்ட 6 சட்டமன்ற உறுப்பினர்களும் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மதுபான தொழிற்சாலை வேண்டாம்.
மதுபான தொழிற்சாலை வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், மதுபான தொழிற்சாலை வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், மதுபான தொழிற்சாலை.
இதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணி லெட்டர் கடிதம் கொடுத்திருக்காரு.
இது முடியாது,
அப்போ பாஜகவுடைய மெஜாரிட்டியான சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து 6 பேர்ல 4 பேர் எதிர்க்கிறோம்.
உங்களுக்குள்ள பிரிவினை இருக்கா? அப்போ
எந்த பிரிவினும் கிடையாது. இது இந்த கொள்கைக்கு எங்களை எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா மக்கள் நலத்திட்டங்களில் வந்து நம்ம வந்து இப்போ டெல்லியில் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து செஞ்சார் கெஜ்ரிவால்.
ஆமா, சுயேட்சை.
ஆனால் அவர் ஊழல் பண்ண இந்த மதுபான ஊழலால் அவர் இன்னைக்கு ஆட்சி இல்லாமல் தவிக்கிறார். இதுதான் விஷயம். நம்ம என்னதான் நீங்கள் மக்களுக்கு வாரி வாரி செஞ்சாலும் ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து அரசாங்க பணத்தை வந்து தவறு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து வெவ்வேறு மாதிரியான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான பாவகாரியங்களுக்கு வந்து நாங்கள் முற்பட இல்லை. அதனால் மதுபான தொழிற்சாலை வேண்டாம். நிலத்தடி நீரை உறிஞ்சி அந்த தண்ணீரை வந்து குடிக்கவே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த தண்ணீர் மறுபடியும் இதுக்கு மதுபானத்துக்காக பயன்படுத்தினா நாங்கள் ஒரு காலம் அதில் உடன்பாடு இல்லைன்றதை தான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
சட்டசபை கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தர்ணாவில் ஈடுபட்டதால் சட்டசபை காவலர்கள் அவரை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றினர். புதுச்சேரி சட்டசபை இன்று காலை 9:30 மணிக்கு கூடியது. சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து சபை நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். அப்போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ளாத சபாநாயகருக்கு சபையை நடத்த தகுதி இல்லை என ஆவேசமாக கூறினார். ஆனாலும் சபாநாயகர் செல்வம் தொடர்ந்து சபை நிகழ்வுகளை நடத்தினார். இதனையடுத்து சபாநாயகர் இருக்கை முன்பு சென்று தரையில் அமர்ந்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது சட்டவிரோதம், ஜனநாயக விரோதம், அவமானகரமான செயல் என கூறி கோஷம் எழுப்பினார். இதனால் சபையில் பரபரப்பு நிலவியது. இதனிடையே சபைக்குள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவளிக்கும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களும் சபையின் உள்ளே வந்தனர். அப்போது தர்ணா செய்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் அளித்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர் ஆகியோரை அழைத்தார். அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் நேருடன் இணைந்து சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இருப்பினும் சபாநாயகர் தொடர்ந்து சபை நிகழ்வுகளை நடத்தினார்.
இரங்கல் தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவை பேச சபாநாயகர் அழைத்தார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நேரு சட்டமன்றங்களில் எதிர்க்கட்சித் தலைவர்தான் சக உறுப்பினர்களின் உரிமைகளை பெற்று வருகின்றனர் என விமர்சித்தார். இதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சபாநாயகர் செல்வத்திடம் அவையை தொடர்ந்து நடத்த ஏதாவது ஒரு முடிவு எடுங்கள், எங்கள் உரிமைகள் மீறப்படுகின்றது, சொந்த பிரச்சனைகளுக்காக உங்களுக்கு ஆதரவாக செயல்பட முடியாது, அரசுக்கு ஆதரவு தருகிறீர்கள், சபாநாயகரை எதிர்க்கிறீர்கள், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா, சூடு சொரணை இல்லையா என கேள்வி கேட்டார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடர்ந்து கோஷம் எழுப்பினார். அவருக்கு ஆதரவாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரும் பேசினர். இதனையடுத்து சபாநாயகர் செல்வம் சட்ட விதிகளுக்கு எதிராக செயல்படும் சட்டமன்ற உறுப்பினர் நேருவை கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாகவும் அவரை அவையிலிருந்து வெளியேற்றும்படியும் சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து சபை காவலர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேருவை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றினர். மற்ற 2 சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்கள் இருக்கைக்கு வந்து அமர்ந்தனர். புதுவை சபாநாயகர் செல்வம் சட்டமன்ற விதிகள் மரபுகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுவதாக கூறி அவர் மீது சட்டமன்ற உறுப்பினர் நேரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சட்டசபை செயலரிடம் அளித்திருந்தார். அவரை தொடர்ந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர் ஆகியோரும் நம்பிக்கையில்லாத தீர்மானத்தை அளித்திருந்தனர். இந்த தீர்மானத்தை சட்ட விதிகளின்படி விவாதத்திற்கு அனுமதிப்பேன் என சபாநாயகர் செல்வம் கூறியிருந்தார். ஆனால் இன்றைய சட்டமன்ற அலுவல் பட்டியலில் இது இடம்பெறவில்லை. இதனை கண்டித்தே சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளி விபத்தில் காயமடைந்த மாணவர்களை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள புதுக்குப்பம் ஆரம்ப பள்ளியில் கை கழுவும் தொட்டியின் சுவர் இடிந்து விழுந்ததில் மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டு புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஜீவானந்தம் அரசு பள்ளி மாணவன் திடீரென பள்ளி நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது கையை கிழித்துக் கொண்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அவரும் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்ததும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று மாணவர்களின் உடல்நலம் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட மாணவனுக்கும் அவரது பெற்றோருக்கும் அறிவுரை வழங்கினார். இதன்போது மாவட்ட ஆட்சியர் உடனிருந்தார். ஆரோவில்லில் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் ஹம்மிங் கல் உருவாக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அடுத்த ஆரோவிலில் மக்கள் தங்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஒலியின் அதிர்வுகள் மூலம் உடல், மனநிலை மற்றும் ஆன்மீக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒலி வழி சிகிச்சை மையங்கள் உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக ஸ்வரம் என்ற பெயரில் சவுண்ட் கார்டன் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 30க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் உள்ளன. இந்நிலையில் உடல் மற்றும் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும் மற்றும் ஒத்திசைவான அதிர்வுகளை வழங்கக்கூடிய ஒரு புதிய ஹம்மிங் கல் நிறுவப்பட்டுள்ளது. இது மனித உடலுக்குள் ஆழமான அதிர்வுகளை உருவாக்க வடிவமைக்கப்பட்ட தனித்துவமான இசை மற்றும் தியான வசதியாகும். சுமார் 6 அடி உயரமுள்ள இந்த கல் பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தனித்தனியான இடங்களை கொண்டுள்ளது. ஒருவர் தங்களது தலையை இந்த கல்லிற்குள் வைத்து ஹம் செய்தால் புனிதமான ஓம் ஒலி உருவாகி உடலுக்குள் எதிரொலிக்கின்றது. இது உடல் மற்றும் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும் மற்றும் ஒத்திசைவான அதிர்வுகளையும் வழங்கும். இந்த ஹம்மிங் கல் முழுமையாக ஆரோவில் ஸ்வரத்தின் திறமையான கைவினை கலைஞர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு மாத காலம் எடுத்து முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் ஸ்வரம் நிர்வாக அதிகாரி கார்த்திக், ஆரோவில் ஃபவுண்டேஷன் செயலாளர் ஜெயந்தி ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலத்தின் பாஜக தலைவராக நமச்சிவாயத்தை அறிவித்தால் ஏற்றுக்கொள்வோம் என்று சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தெரிவித்துள்ளார். 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தேசத்தின் தலைநகர் டெல்லியில் ஆட்சியை பிடித்துள்ளது. இதன் மூலம் தலைநகரில் பாஜக ஆட்சி அமைய உள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் மற்றும் கல்யாண சுந்தரம் ஆகியோர் தலைமையில் புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் இருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் கூறுகையில், மத்திய அரசு திட்டங்களை பட்டி தொட்டி முழுவதும் அமைச்சர் நமச்சிவாயம் கொண்டு சென்று மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். அவரை பாஜக தலைவராக அறிவித்தால் நாங்கள் முழு மனதாக ஏற்றுக்கொள்வோம். ஒருவேளை அப்படி இல்லாத பட்சத்தில் பாஜக மேலிடம் என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பெரிய காட்டுப்பாளையத்தில் MGS விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி கடலூர் மெயின் ரோடு பெரிய காட்டுப்பாளையம் அனுகிரக டவுன்ஷிப்பில் 6வது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள MSG turf MSG விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் Kandasamy, doctor K. A. Maniratnam, Congress பிரமுகர் மோகன்தாஸ் ஆகியோர் தலைமை வகித்தனர். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைத்தனர். விளையாட்டு அரங்கம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்தவர்களை கல்வித்துறை சுந்தரம், காந்திமதி சுந்தரம், ஹரிபிரசாத், டாக்டர் ஆர்த்தி ஹரிபிரசாத், கிருமாம்பாக்கம் வம்பாபேட் சத்ய நாராயணன் ஆகியோர் வரவேற்றனர். மேலும் விழாவில் ஓய்வு பெற்ற அதிகாரி கண்ணன், அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சரோஜினி கண்ணன், பொதுப்பணித்துறை விஸ்வநாதன், வம்பாபேட் பிரபாவதி விஸ்வநாதன் மற்றும் குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பௌர்ணமியொட்டி கிரிவலம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 127வது மாத காலமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாரதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், மகிழன், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், எழில், பிரகாஷ், மோகன், குருபாலன், புருஷோத்தமன், அகத்தியா, கவிதா, பிரகதீஸ்வரி, சாதனா, பிரகன்யா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழுவினர் செய்திருந்தனர்.
ஒதியம்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ராமானுஜம் குடும்பத்தினர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். காட்டேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தர நாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
தான் மறந்தாலும் இஷ்ட தெய்வத்தை நீ மறந்தாலும்.
IIT JEE நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று பில்லாபாங் மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். IIT மற்றும் JEE முதன்மை தேர்வில் பில்லாபாங் பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். 2024-25 ஆண்டு 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் இந்தியாவில் உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களில் இன்ஜினியரிங் படிப்பு சேர்வதற்காக நடத்தப்பட்ட நுழைவுத் தேர்வில் அகில இந்திய அளவில் சாதனை படைத்துள்ளனர். இந்த முதன்மை தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகள் அடுத்த கட்டமாக IIT JEE advance எனும் பிரதான நுழைவுத் தேர்வுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த மதிப்பெண்கள் மூலம் இவர்கள் NIT எனும் தேசிய தொழில்நுட்ப கல்லூரிகளில் சேர்வதற்கு தகுதி பெற்றுள்ளனர். இவர்கள் பிரதான தேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்று இந்தியாவின் ஆகச்சிறந்த IIT நிறுவனங்களில் தங்கள் படிப்பை தொடர்ந்து தொழில்நுட்ப துறையில் சிறந்த சேவையாற்ற இவர்களை பில்லாபாங் பள்ளி வாழ்த்துகின்றது. இவர்களே பில்லாபாங் பள்ளி நிர்வாகம் வாழ்த்தியது. தொடர்ந்து பில்லாபாங் பள்ளி கல்வி, பண்பாடு, விளையாட்டு, பொது நலன் உணர்வு கொண்ட சிறந்த ஆளுமைகளை உருவாக்கும் பள்ளியாக திகழ்ந்து வருகின்றது. பில்லாபாங் பள்ளியின் வெற்றிக்கு காரணமாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பில்லாபாங் பள்ளியின் முதல்வர் முனைவர் ஆரோக்கியராஜ் தெரிவித்துள்ளார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7940 ரூபாய். ஒரு பவுன் 63,520 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1040 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இன்று கூடிய புதுச்சேரி சட்டப்பேரவையில் அரசின் செலவினங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட்டது. புதுக்குப்பம் ஆரம்ப பள்ளியில் கை கழுவும் தொட்டியின் சுவர் இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு கூடுதல் நிதி ஒதுக்காததை கண்டித்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.